கரூர் நிகழ்வில் விஜய் மீது குற்றமா அல்லது ஆளும் கட்சி மீது குற்றமா என்பது சிபிஐ விசாரணைக்கு பின்பு தெரியவரும் என கூறியுள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நாற்பத்தி ஓர் பேருக்கு உடற்கூறு ஆய்வு செய்தது குறித்து உச்சநீதிமன்றம் எழுப்பிய வினாக்கள் தமிழ்நாடு அரசுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். காரணம், எல்லா மக்களுடைய கருத்தை சீர்தூக்கி பார்த்து மக்களுடைய மனநிலை என்னவோ அதை டெல்லியில் உள்ள உயர்நீதிமன்றம், அன்றைக்கு உச்சநீதிமன்றம் வந்து அந்த கருத்தை அப்படியே பிரதிபலித்திருக்கு. எப்படி நீங்கள் மதுரை உயர்நீதிமன்றம் இருக்கும்போது ஏன் நீங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போனீர்கள்? நாற்பத்தோரு பாடியையும் நீங்கள் ஒரே இடத்தில் வைத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்களா? நாற்பத்தோரு மேஜைகளில் வைத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீர்களா என்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் கேட்டிருப்பது இந்த அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவாகத்தான் இருக்கிறது. அதுவும் இரவு நேரங்களில் பண்ணலாமா போஸ்ட்மார்ட்டம் என்ற கேள்வியும் அங்கே இருக்கிறது. அது மட்டுமல்ல, எத்தனை மேஜைகள் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது. அந்த சம்பவம் நடந்த அன்றே நாங்கள் இரவோடு இரவாக கரூருக்கு போனோம். அப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டினுடைய சிட்டிங் பெஞ்ச் விசாரிக்க வேண்டும், இது நீதிபதிகள் விசாரித்து சிபிஐக்கு வழக்கை மாற்ற வேண்டும் என்று நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அண்ணன் இபிஎஸ் உள்பட நாங்கள் அனைவருமே சொல்லியிருந்தோம். அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பில் உண்மையான குற்றவாளி நிச்சயமாக கண்டுபிடிப்பார்கள். கரூர் சம்பவத்தை பொறுத்த மட்டிலும் விஜய் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதா, ஆளுங்கட்சி மீது சாட்டப்பட்டிருக்கிறதா என்பதை வந்து இன்னும் இப்பொழுது சிபிஐ விசாரித்து தக்க முடிவுகளை வழங்கும்.